அடுத்து நான் தான் சென்னைக்கு அமைச்சர். கலெக்ஷனை வாரி குவிக்கும் மேயர் பிரியா. அப்போ சேகர் பாபு? அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்த சேகர் பாபு சத்தமில்லாமல் திமுகவின் சென்னை முகமாகி போனார். சேகர் பாபு வந்தபோது திமுகவில் இருந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் ஒருவர் பின் ஒருவராக காணாமல் போக சென்னை எனும் கோட்டையில் திமுகவின் தனிக்காட்டு ராஜாவாக இருந்து வந்தார் சேகர் பாபு. மா சுப்பிரமணியன் சாஃப்டான அரசியல்வாதி என்பதால் சென்னையே தன் கண்ட்ரோல் தான் என செயல்பட்டு வந்தார் சேகர் பாபு. சட்டமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அமைச்சர் பதவியும் அவருக்கு தேடி வந்த நிலையில் அறநிலைத்துறை இலாக்காவால் மிகவும் ஏமாற்றமடைந்தார் சேகர் பாபு. 10 வருடங்களுக்கு மேலாக திமுகவிற்கு செலவு செய்தும் அறநிலைத்துறை என்னும் பசையில்லாத துறையால் தவித்து வந்தவருக்கு சென்னை மாநகராட்சி மேயர் பதவி தலித்துக்கு ஒதுக்கப்பட்டதால் எப்படியாவது தனது ஆதரவாளர் ஒருவருக்கு சென்னை மேயர் பதவியை வாங்கி கொடுத்து மீண்டும் ராஜாவாக்க வேண்டும் என்கிற கனவில் இருந்தார் சேகர் பாபு. பெரும் முயற்சிகளுக்கு மத்தியில் மேயர் பதவியை தனது ஆதரவாளர் பிரியாவிற்கு வாங்கி கொடுத்தார். பிரியாவும் மேயரான புதிதில் அனைத்தையும் சேகர்பாபு சொல்லியே செய்து வந்தார். ஆனால் திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசுவுடன் மேயர் பிரியாவுக்கு பழக்கம் ஏற்பட்ட பிறகு எல்லாம் தலைகீழ் ஆனது. சென்னை மாநகராட்சி பணிகளில் பிரியா தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்தார். சிற்றரசு துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு மிக மிக நெருக்கம் என்பதால் பிரியா அமைச்சர் சேகர்பாபுவை மீறி கட்சியில் வளர ஆரம்பித்தார். இந்த நிலையில்தான் சென்னை மாநகராட்சியில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான காலை உணவு தயாரிக்கும் டெண்டரை கோரியது சென்னை மாநகராட்சி. இந்த நிலையில்தான் மேயர் பிரியாவுக்கே தெரியாமல் ஆணையர் மூலமாக இந்த டெண்டரை கோர வைத்தவர் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு என்கிறார்கள். இப்படி இருவருக்கும் அடிக்கடி முட்டிக்கொள்ள நிலைமை தற்பொழுது கையை மீறி போயிருக்கிறது என்கிறார்கள். அடுத்து வரப்போகும் சட்டப்பேரவை தேர்தலில் தான் அமைச்சராகவேன் என்றும் தற்பொழுதே வசூல் வேட்டையை ஆரம்பித்திருக்கிறார் பிரியா என்றும் சொல்லப்படுகிறது. சட்டசபை தேர்தலில் எம்எல்ஏ சீட் கேட்டு கட்சி மேலிடத்தில் தற்பொழுதே சொல்லி வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் செலவுக்காக இப்பவே பணம் தேத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று மாநகராட்சி பணிகளை டெண்டர் எடுத்து செய்யும் கான்ட்ராக்டர்களிடம் ஏற்கனவே குறிப்பிட்ட சதவீதம் கமிஷன் வாங்கி வந்த நிலையில் தற்பொழுது டபுள் மடங்காக கமிஷன் வாங்கப்பட்டு வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வாங்கி வந்த கமிஷன் பத்தாது என்று டபுள் மடங்காக வாங்குகிறீர்களா என்று கான்ட்ராக்டர்கள் கேட்க, அடுத்தும் எங்கள் ஆட்சிதான், அதுல நான் அமைச்சராக போறேன்னு அசால்ட்டா சொல்லியிருப்பதாகவும் சொல்கிறார்கள். கான்ட்ராக்டர்கள் கமிஷன்கள் என்று அது மட்டும் பத்தாமல் தன் வசூல் வேட்டைக்கு சரிப்பட்டு வராத அதிகாரிகளையும் அதிரடியாக மாற்றுங்கள் என்று ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு நெருக்கடி தரப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது.